இது வந்து சாமந்தி 2 4. ஆனால் இதுதான் என்ன கலர்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. இது வெத்தலை, வெத்தலை. ஆனால் இதே மாதிரி இன்னொன்று இருக்குங்க. அது பேர் என்னென்னா அவரைக்காய். வெத்தலை மாதிரியே இருக்கும் லீஃபும். வெத்தலை இது பக்கத்தில் அவரைக்காய் இருக்குங்க. நான் தான் சொன்னேனே, அவரைக்காய் போட்டு வச்சுருக்கோம். பூ கூட வளருது, காய் விட்டுருக்கு பாருங்க. இது வந்து கத்தாழ இல்லை மூஞ்சில் தேய்ச்சிக்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கற்பூரவள்ளி. இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், ஹோமவல்லின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த 7 days நல்லா கொத்தாக இருக்கும். இது ஒரு ரோஜா பூ. ஆனால் என்ன பூ தான் தெரியல இது பேர். இது துளசி செடி. இதெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க, அப்படின்னா தான் நல்லா வளரும். இது ஹைபிஸ்கஸ். ஆனால் இதில் நிறைய மாவு பூச்சி இருக்குங்க. அதான் மாவு பூச்சி மட்டும் வந்துச்சுன்னா அவ்வளோதான், செடியே செத்து போயிடும். நாங்களாம் க்ளீன் பண்ணணும் இதில். இது வந்து பச்சை மிளகா, இன்னும் பூக்கலான்னு நினைக்கிறேன். இதுவும் பச்சை மிளகா தான். ஒன்று பூத்துருக்கு பாருங்க, ஒன்று காய்ச்சிருக்கு. ஒன் வேறு எங்கேயாச்சும் இருக்கா? இங்கே ஒன்று, 2 3. பச்சை கலரில் இருக்கிறதுனால கண்ணே தெரிய மாட்டேங்குது. 4. 4 இருக்குங்க. இதுவும் ஹைபிஸ்கஸ் தான். மாவு பூச்சி வந்துச்சுனால லீஃபில் வெட்டி விட்ருக்கோம். இது வந்து டேபிள் ஆரஞ்சு. ஆனால் இது எனக்கு சுத்தமாக தெரியல. எங்கள் ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க டேபிள் ஆரஞ்சு. அது பக்கத்தில் இது இருக்குது. இதோ நான் சொன்னேன்ல 2 ஹைபிஸ்கஸ், இது மூணாவது பூத்துருக்கு பாருங்க நல்லா.
இது தக்காளி, தக்காளி செடியெலாம் காய்ச்சிருக்கு பாருங்க. 1 2 3 4 5, 5 பூத்துருக்கு. இது வந்து நித்திய கல்யாணி பேர் பார்த்தாலே ஆனால் நல்லா இருக்குங்க. நல்லா வெள்ளை கலராக. இது பக்கத்துலேயே துளசி வச்சுருக்கோங்க. Next table rose 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 இருக்குங்க டேபிள் ரோஸ். சும்மா பார்த்தா 12. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரளி செடி. பூக்கலைங்க, பூத்தெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குங்க லீஃபு. இது வந்து மல்லிச்செடி. இதோட சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுண்டக்காய் செடி. கட் பண்ணிட்டோம், புதுசாக வச்சுருக்கோம். கட் பண்ணிட்டோம் லீஃப்லாம். நல்லா முள்ளு முள்ளாக இருக்குங்க. உங்களுக்கே தெரியுதா? முள்ளு முள்ளாக இருக்குது. இதெல்லாம் தக்காளிங்க முளைச்சி வந்திருக்கு. இது ஒரு வெத்தலை. இதோ வெத்தலை செடி. இது அங்கே காமிச்சது தான். இப்படிதான் இருக்கும். இதோ நல்லா வாசனையாக இருக்குங்க. எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இது மஞ்சள் பூன்னு, மஞ்சப்பூ சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் சொல்லுவாங்க இது. ஆனால் இது உண்மையான பேர் எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் நான் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்புறம் இது பேர் எனக்கு தெரியலங்க. இது பேரும் இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. பாருங்க, மொட்டு. ஆனால் இது வந்து பிச்சா பால் வருதுங்க. இங்கே பாருங்க, பிச்ச இடத்துல பாருங்க பால் வருது. அதான் அதனால எங்கள் அக்கா தான் இதை வந்து விஷ செடின்னு சொல்கிறாங்க. தெரியல இது பேர் உண்மையிலே. இதெல்லாம் விதை போட்டிருக்கோம். ரெயின் லில்லி விதை போட்டிருக்கோம். முளைச்சோட நாங்கள் காமிக்கிறோம். இதெல்லாம் எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போ அடுத்த நாள் பூத்திருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இங்கே மல்லி, ரெண்டு மல்லி. இது ரோஜாங்க, பூத்து முடிச்சிருச்சு. இப்போ வந்து வருது திருப்பியும் மொட்டு, ரெண்டு மொட்டு இருக்குங்க. இது வந்து அவரைக்காய் போட்டு வச்சுருக்கோம். இதுவும் அவரைக்காய் தான். ஆனால் லீஃப்லாம் எல்லோ ஆயிடுச்சுங்க. இது வந்து இதுவும் மிளகா தான். ஆனால் ஒன்றும் பூக்கலை. என்ன மிளகான்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வச்சோம். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து தெரியுதா? இது வந்து கத்திரிக்காங்க. இது கத்திரிக்காய். இது வந்து தக்காளி, தக்காளி செடி. இது வந்து வேப்பிலைங்க. இது வேப்பிலை. அப்புறம் இது வந்து இதுவும் கத்திரிக்காய் செடி தான். இது ரோஜா, மதர் பிளான்ட்னு சொல்லுவாங்க ரோஜா. தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தாங்க பூத்து இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து கட் பண்ணிட்டாங்க. இது முள்ளு முள்ளாக இருக்கும், குத்துச்சுன்னா ரொம்ப வலிக்கும். அப்புறம் இது வந்து கீரை. கீரை இங்கே வெண்டைக்காய், வெண்டைக்காய் செடி. இது பூத்துருக்கு பாருங்க, பூத்து காய் வந்திருக்கு. குட்டி ஒன்று முளைச்சிருக்கு. இது ஒரு கீரை. இங்கே ஒரு கீரை. இது பேர், இதுவும் மிளகாய் செடி தான். இது கடியில் இருக்கிறது கீரை. இது வந்து இது கத்திரிக்காங்க, இன்னும் பூத்து வளர்ந்து முடிச்சிருச்சு. இனிமேல் தாங்க பூக்கும். இங்கே ஒரு செடி பார்த்தீங்கன்னா இது வந்து இது மல்லி செடி, அது ரோஜா. இதுவும் கத்திரிக்காய் தாங்க. பூ பூத்தா காய்க்கலாம். இதுலேயும் பூ பூக்கலை, காய்ஞ்சி முடிஞ்சிருச்சு. இதுவும் தாங்க, இதில் பூ பூத்துருக்கு. ஆனால் பூ வளர்ந்து கொட்டிது, ஏன் தான் தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு அமுச்சு விடுங்க கமெண்ட் பண்ணி. ஆனால் இங்கே இது இருக்குது, பூ இருக்குது. இதோ மின்ட். இது வந்து நான் புதினா செடி, நல்லா வாசனையாக இருக்குங்க. இதோ இங்கே ஒரு வெண்டைக்காய். 1 2 3 வெண்டைக்காய் செடி. இது வந்து இதுவும் மிளகா தான், நிறைய மிளகா வச்சுருக்கோம். நேற்று தாங்க பறிச்சோமே, அவ்வளோ 15 மிளகா இருந்துச்சுங்க. இது வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருநீற்று பச்சலை. நல்லா பரு வந்துருச்சுன்னா இது தேய்க்கலாம், போயிடும். நல்லா வாசனையாக இருக்குங்க. அடுத்து இது பக்கத்தில் இருக்கிறது வாடாமல்லி. வாடாமல்லி தான் நாங்கள் சொல்லுவோம். இது வந்து வாடா செடின்னு கூட சொல்லுவாங்கங்க, வாடாமல் இருக்கும். கட் பண்ணுங்க, காமிக்கிறேன். இப்படி தாங்க இருக்கும். இதெல்லாம் விதைங்க, காஞ்சி முடிச்சது. நல்லா பூத்துட்டே இருக்கும். வாடோன்னு உன்னோட பூ பூத்துரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது நித்திய மல்லி.
இதோ இங்கெல்லாம் இருக்குங்க. மொட்டாக இருக்குமா இப்படி இருக்கும். பூத்தோன்னே இந்த இப்படி வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிச்சிப்பூ. இது எல்லாருக்குமே பிடிச்ச செடி, வளர்க்குற செடி தான். மொட்டை இருக்குமா இப்படி இருக்கும், நல்லா வாசனையாக. பூத்ததுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும், நல்லா அழகாக. இங்கே பூத்துருக்குங்க, வெயிட் பண்ணுங்க. இங்கேயும் பூத்துருக்கு, இங்கே பூத்துருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மணி பிளான்ட். இது போன்சாய் பண்ணி வச்சுருக்கோம். போன்சாய் நல்லா சின்னதாகவே இருக்குது. ஆனால் இது ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ பேர் டப்பில், அதனால தான் இத்தணும்னு வச்சுருக்கோம். இந்த பாட் கூட நாங்கள் தான் இங்கே செஞ்சோம். சிமெண்ட்டில் 2 பாட் இல்லை விதை போட்டு வச்சுருக்கோம், இன்னும் வளரல. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காகிதப்பூ. காகிதப்பூ நல்லா பேப்பர் மாதிரி இருக்குங்க. வச்சுக்கிறேன். இது பார்த்தா யாருக்கும் பறிக்க தோணாது, பறிக்கவும் தேவையில்லை. ஏன்னா இப்போ வளரும். இதோ இப்படி தாங்க இருக்கும். நல்லா கொத்து கொத்தாக இருக்குங்க பாருங்கள். பாருங்கள், தெரியும். இந்த பூக்குள்ளே இப்படி தாங்க இருக்கும். இது மட்டும் நாளைக்கு காலையில் இல்லை சாயந்தரம் இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தா அழகாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.